நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய நிறுவனங்களை எடுத்துக்கொண்டு அதை ஆழமாக ஆராயாமல், ஆனால் அவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷனை மட்டும் இன்னும் கொஞ்சம் ஆழமாக நல்ல விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய இரண்டாவது பகுதி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த நான்கு நிறுவனங்களை பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் இருபத்தொன்பது ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த மூணு புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். நாற்பது ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இன்னைக்கு பார்க்க போகிற முதல் நிறுவனம் வந்து அதானி டோட்டல் கேஸ் லிமிடெட். அவங்க வந்து மொத்தம் நூற்றி பத்து கோடி பங்குகள் வச்சிருக்காங்க. இப்போ நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ஐநூற்றி ஐம்பத்தோரு ரூபாய் எண்பது பைசா அவங்களுடைய பங்கு மதிப்பு. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்துட்டு அறுபதாயிரத்தி எழுநூத்தி ஒன்பது கோடி ரூபாய்கள். இவங்களுடைய இபிவி மெத்தட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தி ஆறு கோடியிலிருந்து அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி. நம்ம பார்த்த அனைத்து அதானி நிறுவனங்களுமே குறைவாக வளர்ந்திருக்கக்கூடிய நிறுவனம் இதை தான் சொல்லணும். ஏன்னா மற்ற நிறுவனங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகமான அளவில் வளர்ச்சியை காட்டியிருந்தது. இது வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஐம்பது விழுக்காடு மட்டுமே வளர்ந்திருக்கு. மோசமான விஷயம்னு சொல்ல வரல, இது கொஞ்சம் ரீசனபிளான வளர்ச்சியாகவும் தெரியுது. அந்த வகையில் பார்த்தோம்னா ஆவரேஜாக ஐநூற்றி இருபத்தைந்து கோடி அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கால்குலேஷன் எடுத்திருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கடந்த ஒரு ஐந்தாறு ஆண்டுகளில் இவங்களால ஒரு இருபது விழுக்காடு குறைந்த அளவு சம்பாதிக்க முடியுது. இருபது விழுக்காடு குறைந்த அளவு சம்பாதித்தாலே அவங்களால ஐநூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ஈட்ட முடியுது. அதற்கு முந்தைய ஆண்டில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோடி ரெவென்யூ பண்ணிட்டு இருந்தப்ப இருபத்தைந்து விழுக்காடு ஆப்ரேட்டிங் மார்ஜின், அதில் ஐநூற்றொம்பது கோடி வந்துட்டு எடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஐநூறு கோடிங்கிறது ஓரளவுக்கு நல்ல ரீசனபிள் கெஸ்ஸாக தான் தெரியுது. அதை வைத்துக்கொண்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அறுபத்தி மூணு ரூபாய் ஐம்பது ரூபாய்ங்கிற மாதிரி மதிப்பு வருது. நம்மளுடைய விலைக்கு பக்கத்துலேயே இல்லை. பாரோயிங்ஸ் வந்து ஓகே, இதை வந்துட்டு தூக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எழுபத்தி ஏழு ரூபாய். ஏன்னா அதுவுமே பெரிய அளவில் இல்லை அப்படிங்கிறனால அந்த இம்பாக்ட் வந்து மிகவும் அதிகமாக இல்லை. பாரோயிங்ஸையும் டெப்டையும் தூக்கிட்டோம், ஐ மீன் சாரி பாரோயிங்ஸையும் லேபிலிட்டிஸையும் தூக்கிட்டோம்னா கூட பெரிய அளவில் இம்பாக்ட் இல்லை. அதற்கு காரணம் நமக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் வந்துட்டு வளர்ச்சியை அடிப்படையாக வைத்து இருக்கக்கூடிய நிறுவனங்கள். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கடைசி இரண்டு ஆண்டுகளில் ஃபைவ் இயர்ஸ் ஏஜர் வந்து இருபத்தெட்டு விழுக்காடும் இருபத்தி நாலு விழுக்காடும். ஆனால் ஆக்சுவலாக இயர் ஆன் இயர் க்ரோத் பார்த்தோம்னா கொரோனா சமயத்தில் குறைஞ்சிருந்தது. இந்த ஆண்டில் இருபத்தி ரெண்டு விழுக்காடு வளர்ந்துருக்கு. ஸோ இவங்களால ஒரு இருபது விழுக்காடு தொடர்ந்து வளர முடியுது அப்படின்னு தெரியறதுனால இதை வச்சு நம்ம பஃபட் கால்குலேஷன் பார்க்கலாம். இருநூத்தி இருபத்தெட்டு கோடி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி வளர்ந்துருக்கிறதுனால கிட்டத்தட்ட மூணு மடங்கு. அதனால இருபத்தி மூணு விழுக்காடு வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய கால்குலேஷன் எடுத்திருக்கு. நம்ம ஒரு இது ஒரு இருபது விழுக்காடு அப்படின்னு வச்சுப்போம். அதாவது அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடியிலிருந்து இருபது விழுக்காடு வளர்ந்தால், நம்ம ஏற்கனவே ஐநூறு கோடி தான் எடுத்தோம், பட் பரவாயில்ல அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடின்னு வச்சா கூட அங்கிருந்து இருபது விழுக்காடு வளர்ந்தால் கூட நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் தான் மதிப்புங்கிற மாதிரி காமிக்குது. காரணம் ரொம்ப அதிகமான டெட்டு தான். டெட்டை தூக்கிட்டோம்னா நூற்றி அறுபத்தி நாலு ரூபாய். எந்த வகையில் பார்த்தாலும் அதற்கு ஜஸ்டிஃபிகேஷன் இல்லை. அடுத்து நாம் பார்க்க போகிற நிறுவனம் வந்துட்டு அம்புஜா சிமெண்ட்ஸ். அம்புஜா சிமெண்ட்ஸையும் அண்மையில் அதானி குரூப் வாங்கிட்டாங்க. ஸோ இதுவும் இன்னொரு அதானி நிறுவனமாக தான் இருக்குது. மொத்த பங்குகளின் எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி பங்குகள். இப்போ விற்கிற விலை வந்து நானூற்றி எழுபத்தி ஒரு ரூபாய் எண்பது பைசா. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி ரூபாய். இவங்களுடைய இபிவி மெத்தட் பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி தொண்ணூத்தைந்து கோடியிலிருந்து ஐந்து ஆண்டுகளில் மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடியாக வளர்ந்துருக்கு. இது ஒரு சீரான வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதனால ஆவரேஜாக இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது கோடி எடுத்திருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்க வந்துட்டு ஒரு சில நா சில காலங்களில் வந்துட்டு மிகவும் அடிபட்ட அந்த ஒரு சைக்கிளிக்கலாக இருக்கக்கூடியதுனால பதினைந்து பதினாறு விழுக்காடு எடுக்கிறாங்க. இல்லாட்டி இருபது விழுக்காடு அதிகமாக போகிறாங்க. ஸோ பதினைந்து விழுக்காடு சேஃப் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா கூட இவங்களால ஒரு இரு இரண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி பண்ணுறது இவங்களால சஸ்டைனபிளான ஒரு குரோத் தான் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிந்த இல்லாட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட பார்த்தோம்னா நாலாயிரம் கோடி மூவாயிரம் கோடி பதிமூணு பதினஞ்சு பர்சன்டேஜ் மார்ஜின்லேயே எடுத்திருக்காங்க. ஸோ மூவாயிரம் கோடிங்கிறது ஒரு ரீசனபிள் கெஸ்ஸாக இருக்கும். மூவாயிரம் கோடி அப்படின்னு மாற்றி பார்த்தோம்னா நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் இரநூத்தி பதினாறு ரூபாய்னு வருது. இதற்கான காரணம் லயபிலிட்டிஸ். பொதுவாக இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்துட்டு கஸ்டமர்ட்டேருந்து வாங்கி ரெவென்யூவாக ரெக்கக்னைஸ் ஆகாத லயபிலிட்டிஸ் நிறைய இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து தூக்கிட்டு பார்த்தோம்னா இரநூத்தி பத்தொன்பது ரூபாய், அதுவும் இப்போ விற்கக்கூடிய மதிப்புக்கு பக்கத்தில் கூட இல்லை. இவங்களுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களால ஒரு இது ஒரு பெரிய கம்பெனியாக மாறிடுச்சு. ஸோ பத்து பதினோரு விழுக்காடு சாதாரணமாக இவங்களால அதாவது ரெகுலராக வளர முடியுது. ரொம்ப ஹெவியான ஒரு வளர்ச்சியை நம்ம காட்டும். ஏன்னா இது வந்து பெரிய நிறுவனமாக மாறிட்டதுனால இவங்களால அதுக்கு மேலே வளரணும் அப்படின்னு சொன்னால் கஷ்டம். அதனால பத்து விழுக்காடு சராசரியாக வளர்றாங்க. பத்து புள்ளி நாலு நாலு விழுக்காடு ஆட்டோமேட்டிக்காக எடுத்திருக்கு. ஸோ அது வந்து ஓரளவுக்கு ரீசனபிள் கெஸ் தான். அதை வைத்துக்கொண்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய். அதே காரணம் இந்த டெப்ட் ஒன்றும் பெரிய அமௌண்ட் கிடையாது. அதை நீங்கள் தூக்கினால் கூட இருநூத்தி எண்பத்தாறு ரூபாய். ஸோ இந்த நிறுவனமும் கூட நமக்கு விற்கக்கூடிய விலை வந்துட்டு மதிப்புக்கு பக்கத்திலேயே இல்லை. அடுத்து நாம் பார்க்க போகும் நிறுவனம் அவென்யூ சூப்பர் மார்ட்ஸ், டி மார்ட் என்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நிறுவனம் அந்த கடைகள் எல்லாமே இந்த நிறுவனம் தான் இருக்கிறது. ஸோ இது வந்து பட்டியலிடப்பட்ட நிறுவனம். மொத்தம் அறுபத்தைந்து கோடி பங்குகள், மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் இருபது பைசா நான் இப்போ பேசிட்டு இருக்கிற நேரத்தில் விலை. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இரண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய். இவங்களுடைய இபிவி மெத்தட் பார்த்தோம்னா ஆவரேஜாக ஆயிரத்தி முந்நூறுலேருந்து இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா இரண்டு மடங்கு கூடி இருக்கிறதுனால ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது அப்படிங்கிற மாதிரி ஆவரேஜாக எடுத்திருக்கு. இவங்க பார்த்தோம்னா பெருசாக மார்ஜினில் ஆப்ரேட் ஆகிற நிறுவனம் இல்லை. எப்போவுமே சீரான ஒரு ஏழு எட்டு விழுக்காடு தான். ஏன்னா குறைந்த விலையில பொருட்கள் கொடுத்து லாபம் ஈட்டக்கூடிய வால்யூம் செய்யக்கூடிய நிறுவனமாக தான் இருக்குது. ஸோ அதனால் இவங்களுக்கு இப்போ இருக்கிற இந்த இப்போ இருக்கிறதே வந்து எட்டு பர்சன்டேஜ் மார்ஜின் தான் பண்ணிட்டு இருக்காங்கிறதுனால ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி அப்படிங்கிறது ரீசனபிளான கெஸ் தான். ஸோ இந்த ஆயிரத்தி எழுநூறுக்கு மேலே நம்ம இரண்டாயிரத்தி ஐநூறு கோடின்னு கூட எடுத்துக்கலாம். இரண்டாயிரத்தி ஐநூறு கோடின்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட இவங்களுக்கு வந்துட்டு மதிப்பு ஐநூற்றி பதினோரு ரூபாய் தான் வருது. இப்போ விற்கக்கூடிய விலைக்கு எங்கேயுமே அதனுடைய விலை வந்துட்டு மதிப்புக்கு நெ நெருக்கத்தில் இல்லை.
இதை தூக்கிட்டு பார்த்தோம்னா கூட ஐநூற்றி நாற்பத்தொம்போது ரூபாய். இந்த நிறுவனங்கள்லாம் வந்து தொடர்ந்து வளர்ச்சியில் இருக்கிறதுனால இது இப்படி தான் இருக்கும். இவங்களுடைய அனாலிசிஸ் ஷீட் பார்த்தோம்னா தொடர்ந்து இவங்க வந்துட்டு சீராக ஈவன் கொரோனா சமயத்தில் நாற்பத்தி நாலு விழுக்காடு வளர்ந்துருக்காங்க. அப்புறமும் கூட இருபத்தெட்டுலேருந்து இருபத்தி மூணு விழுக்காடு, அதாவது சீராக இருபத்தைந்து விழுக்காடு இவங்களால வளர முடியுது. நம்மளுடைய கால்குலேஷனுமே ஆட்டோமேட்டிக்காக இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது ஐந்து விழுக்காடு, இருபத்தி மூணு விழுக்காடு எடுத்திருக்கு. இரண்டாயிரத்தி ஐநூறு கோடியிலிருந்தும் தொடங்குற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி பார்த்தாலும் கூட ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் தான் வந்திருக்கு. இது வந்து நெருக்கத்திலே இல்லை. டெட்டை தூக்கிட்டு பார்த்தா கூட ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தைந்து. ஸோ இரண்டாயிரத்தி ஐநூறு கோடியிலிருந்து இவங்க வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது விழுக்காடு வளர்ந்தால்தான் இப்போ விற்கக்கூடிய மதிப்புக்கு நெருக்கத்திலேயே இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு ஆஃப் பேலன்ஸ் ஷீட்டெல்லாம் வச்சு அசஸ் பண்ணியிருக்கலாம் மார்க்கெட். பட் நம்முடைய சிம்பிள் கால்குலேஷனில் இது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இன்று பார்க்க போகும் அடுத்த நிறுவனம் Bharat Heavy Electricals Limited, B H E L, அரசாங்க நிறுவனம். இவங்களுடைய மொத்த பங்குகளின் எண்ணிக்கை முன்னூற்றி நாற்பத்தி எட்டு கோடி பங்குகள். கரண்ட் பிரைஸ் இப்போ விற்கிற விலை வந்து நூற்றி எண்பத்தைந்து ரூபாய் நாற்பத்தி ஏழு பைசா. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்துட்டு அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய்கள். இபிவி மெத்தடில் இவங்க வந்து நெகட்டிவ்ல காமிச்சிருக்கு. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று கொரோனா சமயத்தில் இவங்க நஷ்டத்தில் இருந்திருக்காங்க. பட் இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு மூணு பர்சன்டேஜ் மார்ஜினில் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி வந்து இவங்களால லாபம் ஈட்ட முடியுது. அதற்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நானூற்றி நாற்பத்தஞ்சு, அறுநூத்தி ஐம்பத்தி நாலு. இவங்களுடைய லாப வளர்ச்சி வந்து லாபம் வந்துட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒஸ்ட் கேஸே நம்ம எடுத்துக்கலாம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி தான் இவங்களுடைய ப்ராஃபிட் எடுத்துக்கிட்டோம்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது இங்கே போடும்பொழுது பார்த்தீங்கன்னா மதிப்புக்கு பக்கத்துலேயே வரல. ஏன்னா அதர் லைபிலிட்டிஸும் பாரோயிங்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை தூக்கிட்டு பார்த்தோம்னா கூட முப்பது ரூபாய் அப்படிங்கிற மாதிரி தான் வருது. இவங்களுடைய க்ரோத்துன்னு பார்த்தால் கூட பெரிய அளவில் எந்த விதமான க்ரோத்தும் இவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப க்ரோத்துன்னு ஒன்றும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ என்ன அடிப்படையில் நிறுவனம் வந்து மதிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதே குழப்பமாக தான் இருக்குது. பஃபட் மெத்தடில் பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு விழுக்காடு நெகட்டிவ்ல எடுத்திருக்கு. நம்ம வந்துட்டு ஒரு தோராயமாக ஏழு விழுக்காடு வளருவாங்க அப்படின்னு எடுத்தால் கூட பங்கினுடைய மதிப்பு வந்து மைனஸ் ஒன் அப்படிங்கிற மாதிரி வருது. இது நம்ம வந்துட்டு ஐநூறு கோடி அப்படின்னு எடுத்தால் கூட உங்களுக்கு வந்துட்டு இது டெப்ட் அதிகமாக இருக்கிறதுனால நெருக்கத்துலேயே வந்து எப்படி பார்த்தாலும் முப்பது நாற்பது ரூபாய் தான் இதனுடைய மதிப்புங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. பட் பங்கு வந்துட்டு எங்கேயோ கொண்டு விலை வைக்கப்பட்டிருக்கு. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான். இது வந்துட்டு ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. நீங்கள் வாங்குறதா இருந்தால் பங்குகளை நீங்களே ஆராய்ச்சி செஞ்சுட்டு வாங்குறதா இல்லையான்னு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.